Hi all, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புக்கோட name How to Win Friends and Influence People by Dale Carnegie. நம்மள நிறைய பேர்த்துக்கு சின்ன வயசில் ஒரு விஷயத்தை திருப்ப திருப்பி சொல்லியிருந்திருப்பாங்கங்க. நல்லா படி, படிச்சுக்கிட்டே இரு, நல்லா படித்தா வாழ்க்கையில் முன்னேறலாம், நல்ல வேலைக்கு போகலாம், நல்லா சம்பாதிக்கலாம், பெரிய ஆளாயிடலாம், எல்லாமே கிடைச்சிரும்னு சொல்லியிருப்பாங்க. அதையும் நம்பி நம்மளும் ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் first rank, second rank, distinction எடுத்து பாஸ் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக சில பேர் இருந்திருப்பாங்க. யாரு கூடயும் பேசாமல் அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிளை க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட அவங்க கூட மட்டும் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு, அதுக்கான காரணம் என்னென்னா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கும், எதுக்காக எல்லாத்துக்கிட்டையும் பேசணும், நமக்கு தான் எல்லாம் இருக்கே, நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட மட்டும் பேசினா போதும், எல்லாத்துக்கும் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் நம்மளோட முழு காலத்தையுமே ஒரு இன்ட்ரோவர்ட்டாகவே சமாளிச்சிருந்திருப்போம். ஆனால் கொஞ்சம் வருஷம் கழித்து பார்க்கும்போது நம்ம கூட படித்த ஒரு பசங்க ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக இருந்திருப்பாங்க. ரொம்பெல்லாம் வந்து மார்க்ஸோ ரேங்க்கோ எடுத்திருந்திருக்க மாட்டாங்க. இப்போ பார்க்கும்போது நம்மளோட ஒரு ஹையர் பொசிஷன்லேயோ ஒரு பெட்டர் சேலரி பேக்கேஜ்லேயோ இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னா பீப்புள் ஸ்கில். இதை கம்யூனிகேஷன் ஸ்கில்லுன்னுமே சொல்லலாம். இது எப்போ நமக்கு ரொம்ப புரிய வரும்னா ஒரு ஒர்க் பிளேஸ் போகும்போது நம்ம ஒரு கதை பார்க்கலாங்களா? ராமு சோமுன்ட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. ராமுங்கிறவர் ரொம்ப ஒரு கடும் உழைப்பாளி, எல்லா வேலையுமே இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு ஆள். ஒரு 10 வருஷமாக அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. 9 to 5 ராப்பகலாக பார்த்து அந்த கம்பெனிக்காகவே உழைக்கக்கூடிய ஒரு ஆள் ராமு. அதே சமயத்தில் சோமுங்கிறவர் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி 2 வருஷம்தான் ஆகுது. ஆனால் ராமுக்கும் சோமுக்கும் என்ன வித்தியாசம்னா, சோமு அந்த நாள் முழுக்க கிடைக்கிற நேரத்தில் எல்லாமே பீப்புள் கூட கனெக்ட் பண்ணுவாருங்க. எப்படி ஒரு லஞ்சுக்கு போகிறாருனாலும் சரி, இல்லை ஒரு மீட்டிங்க்கு போகிறாருனாலும் அவரோட தாட்ஸையும் அவரோட ஐடியாஸையும் நார்மலாக ஷேர் பண்ணி மித்தவங்க கூட பகிர்ந்துக்கும் போது அவருக்குன்னு ஒரு நெட்வொர்க் உருவாகுது, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவருக்குன்னு உருவாக்கிக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் ராமு ஒரு இன்ட்ரோவர்ட். அவரோட வேலையை மட்டும் பார்த்தா போதும், அதை தாண்டி நம்ம யாரு கூடயும் பழக வேண்டாம், நம்ம ஒரு கம்பெனிக்கு வரோம், நம்ம வேலையை செய்கிறோம், அதுக்கான சம்பளம் வாங்குகிறோம், அதுக்கான வெகுமதியும் நமக்கு கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தார் ராமு. ஒரு அடுத்த வருஷம் ஒரு அப்ரைசல், ஒரு ஹைக்குன்னு வரும்போது ராமும் சோமுவும் டிஸ்கஷனுக்கு வர்றாங்கங்க. அதோட சிஇஓ யாருக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸாக சோமுக்கு தாங்க. ஏன்னா அவரோட உழைப்புகள் எல்லாமே வெளியே தெரிய வந்தது, அது சிஇஓக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால் அவருக்கான சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தாரு. அதே சமயத்தில் ராமுவும் ஒரு கடும் உழைப்பாளி தான். ஆனால் அவரோட எஃபர்ட்ஸை வெளியில் சொன்னது கிடையாது. அவர் ஒரு டீம் பிளேயர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கார்ப்பரேட் டேர்ம் சொல்லுவாங்க, டீம் பிளேயர். ஒரு கார்ப்பரேட்லேயோ இல்லை எந்த நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி, கூட இருக்கவங்களோட மிங்கிளாகி ஒர்க் ஆனால் தான் நீங்கள் ஒரு டீம் பிளேயர்னு சொல்லுவாங்க.
ஸோ ஹார்ட் ஒர்க் மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, ஹார்ட் ஒர்க்கோடு கூடிய ஸ்மார்ட் ஒர்க்கும் இருந்தால் தான் உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது இந்த காலத்தில் இருக்க ரியலிஸ்டிக்கான உண்மை. இந்த மாதிரி சமயங்களில் பீப்புள் ஸ்கில், கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி டெவலப் பண்ணிக்கலாங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்க ஒரு புக்கு தான் how to win friends and influence people. இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்கங்க. அதுலேருந்து ரெண்டு விஷயங்கள் எனக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் முதலாவது விஷயம், talk about your own mistakes first. நம்ம ஒரு ஆஃபீஸோட சினாரியோவே எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு டீம் லீடராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு 10-15 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்க டீமை சமாளிக்கணுங்கும் போது அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் இது தப்புங்கிறத எல்லாத்துக்கு முன்னாடியும் சுட்டி காட்டுறதுக்கு பதிலாக ஒரு லீடராக நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஷேர் பண்ணலாம். இது கார்ப்பரேட் கல்ச்சருக்கும் பொருந்தும். அண்ட் என்னோட ரெண்டாவது tip, no one likes to take orders. யாருக்குமே ஒரு விஷயத்த ஆர்டராக சொன்னால் பிடிக்காதுங்க. அது ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற டீம் மெம்பராக இருக்கலாம், உங்கள் கொலீகாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஹையர் அஃபிஷியலாக கூட இருக்கலாம். எனக்கு இது வேணும், இது நீங்கள் செய்யணும், இது செஞ்சே ஆகணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, நம்ம டீமாக சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி முடித்தோன்னா நம்ம டீமுக்கு தான் அந்த பெருமை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் டீம் மெம்பர்ஸும் இன்னும் கொஞ்சம் கூட உற்சாகமாக உங்கள் கூட வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. அது உங்கள் ப்ராஜெக்டோட ரிசல்ட்லேயுமே காமிக்கும். நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு கார்ப்பரேட் எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா உங்கள் ஹையர் அஃபிஷியல் கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயங்களுமே பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இதை நீங்களுமே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் டீமில் நீங்களுமே இனிமேல் தெரிய ஆரம்பிப்பீங்க, ஒரு டீம் பிளேயராக உருவாக ஆரம்பிப்பீங்க. At the end of the day நீங்கள் என்ன தான் டிஸ்டிங்ஷன்லேயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க்கை எடுத்து பாஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு ரைட்டான கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் பீப்புள் ஸ்கில்லும் இல்லைன்னா உங்களால் இந்த கார்ப்பரேட்டில் சர்வைவ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.